ஹலாஸ் போயிட்டு ஓத மாட்டியலா? என்ன செய்யறா மருமவா? ஹலாஸ் போயிட்டு ஓதிட்டோம், இன்னும் கொஞ்ச நேரத்துல பிள்ளை பிறந்துரும் சொல்லிக்கிறோம். இது என்னம்மா இவ்வளவு நேரம் ஆகுது? நானும் கூப்பிட்டு போனை போட்டு கூப்பிட்டேன், எல்லா மாமியும் உடனே வந்துருவாளுவோம். இவ்வளவு நேரமாவே நீ வரவே இல்லையம்மா. நான் என்ன செய்யா, வயசான வாப்பாவை வச்சுக்கிட்டு கூப்பிட்டுட்டு வரவானாமா? அவளுக்கும் உள்ளதெல்லாம் கொடுத்து அவளையும் மனுஷனை கூப்பிட்டு எழுப்பி கூட்டிட்டு வர வேணாமா? அதான் நேரமா விட்டு. இப்போ என்னம்மா இன்னும் பிள்ளை பிறக்கையில தானே? ஆமா, ஓ பிள்ளையா இருந்தா நேரத்துக்கு ஓடி வந்துருவாளுவோம். ஆ நம்ம பிள்ளை என்ன இருந்தாலும் மருமவ தானே, ஏன் இலக்காரமா தான் இருக்குது. என்ன வயதா, என்ன அந்திசி இல்லாத பேச்சு பேசிட்டு இருக்கிறா? அப்படிலாம் ஒன்றும் இல்லையா, நான் வயசான எங்க வாப்பா கூட்டிட்டு வரமானாமாடி, நேரம் ஆகாதா? இப்போ என்னம்மா பிள்ளைய பெத்துட்டா இப்பதானே வருத்தம் வந்துக்குது, அதுக்குள்ள என்ன அவசர பாவ மாதிரி பறக்குறா காலைல வெண்ணி தண்ணி ஊத்துன மாதிரி. ஆமா தந்த தந்த பிள்ளையா இருந்தா வயிற்றுல நோவும் அயில நோவும் வருவாழ்வோம். அடுத்த ஒரு பிள்ளைக்கு என்ன அப்படித்தான் செய்வாழ்வோம். ஆ மழை தண்ணி நேரமாயிக்குது, என்ன கஷ்டம், எவ்வளோ கஷ்டமாயிக்குது. ஆ அங்கே தண்ணி ஓடுது, இங்கே தண்ணி ஓடுது, என்ன நிம்மதி இல்லாம அப்படி இப்படிமா ஓடி வந்துக்குது அடிச்சு பரண்டு. அழகாத்தான் சொல்லுவா நீ. ஆ வைதமச்சி அமைதியா இருங்க. சரி போட்டுக்கிட்டு அழகா இல்லை ஏன்னா என்னன்னு பாருங்கோ, ஓதுவோம் அதுவா கேட்க வேண்டியதான், எல்லாம் லேசாக்குவான். ஏன்னா இது கண்டு சண்டை பிடிச்சிக்குது, அழகாவாங்க இருக்குது. அப்ப காசி நீ என்னம்மா அங்கே நின்றுட்டு இருக்கிற, உட்காரு கொஞ்ச நேரம்.
பரவாயில்ல, இருக்கட்டுமா.
வைதாமச்சி அபிபாட வாப்பா எங்க? அவ தான் காலையிலேருந்து குட்டி போட்ட போன மாதிரி அபிபாக்கு என்ன செய்யுது அபிபாக்கு என்ன செய்யுதுன்னு பார்த்துக்கிட்டே இப்போ அவ பிள்ளைய பத்தி அவ தான் அக்கறைப்படணும், வேற யார் அக்கறைப்படுவா? ஆமா அவ வாப்பாவாச்சும் அங்கே நின்று நின்று போய் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ உம்மா கறி என்ன செஞ்சாவான்? நான் வந்ததுலேருந்து ராவையிலேருந்து திங்கிறதும் தூங்குறதும் நார் அடிக்கிறதுமா தான் கிடந்திக்கிறா. இவன் நாமளை சொல் நம்மளை சொல்ல வந்துட்டான் முடி பொண்ணு. அல்ஹம்துலில்லாஹ் புள்ள பிறந்துட்டு போயிக்குது, சத்தம் கேக்குதே. ஆ அல்ஹம்துலில்லாஹ். ஐதா மச்சி கம்மாவா வீட்டியா? என்ன புள்ளைன்னு தெரியலையே. பிறந்த சத்தத்தை வச்சு கேட்டா பொம்பளை புள்ள மாதிரி தான் இதா, பொம்பளை புள்ள கல அழுவுற மாதிரி சத்தம் கேக்குதே. ஆ ஆம்பளை புள்ள மாதிரி தான் குரல் கேக்குது. என்ன பிள்ளையோ அல்லாஹ் தந்தது அல்ஹம்துலில்லாஹ்னு வாங்கிக்கோங்க.
கங்க்ராச்சுலேஷன்ஸ், உங்களுக்கு கேர்ள் பேபி பிறந்திருக்கு.
ஆ thanks madam.
அல்ஹம்துலில்லாஹ் என்ன துவா கம்லா வீட்டா. அதான் பொம்பளை புள்ள வந்துட்டு. எல்லா ஊர்லயும் ஆம்பளை புள்ள வந்தா சந்தோஷப்படுவான், ஆனா நான் எங்க ஊர்ல மட்டும் பொம்பளை புள்ள வந்தா தான் சந்தோஷப்படுவான். ஹபீபா என்ன செய்றாமா?
She is fine. கொஞ்ச நேரத்துல ஜெனரல் வார்டுக்கு மாத்திடுவாங்க.
இந்த மனுஷன் பேமனுஷன் எங்க? ஹபீபாட வாப்பாவே.
ஓ, அவங்க தானா? அவங்க அங்க தான் நிக்கிறாங்க. உங்க பொண்ணு பக்கத்துல தான் நிக்கிறாங்க உங்க ஹஸ்பண்ட் அங்க.
ஆமா, ஓ பிள்ளைகளை பத்தி ஓ தாப்பனுக்கு கவலை, அதான் அங்கேயே நின்றுக்கிட்டோம் போல.
அண்ணாங்க அல்ஹம்துலில்லாஹ், என் கூட்டு வரக்கத்து வந்துட்டு. பிள்ளை காதுல வாங்க சொல்லி விடுவா, விஸ்மி சொல்லி. பிள்ளைக்கு சேவை தண்ணி ஊத்துவான். மா அபிமாச்சிக்கு என்ன பிள்ளை பிறந்துட்டு? பொம்பளை பிள்ளை பிறந்துக்குது. ஐ சூப்பர் ஜாலி. குட்டி குட்டி ட்ரெஸ்லாம் வரும்ல. ஆமா, போய் அந்த சேனை தண்ணி எடுத்துட்டு வா, நம்ம கொண்டு வந்த அந்த பையில வைக்கும். சேனை தண்ணியா அப்படின்னா என்னதுமா? அடியா கொஞ்சம் போல ஜம்ஜம் தண்ணியில தேனை லேசா கலந்து வச்சுப்போம். அதை பிள்ளைய நாக்கில் தொட்டு பிஸ்மி சொல்லி வைக்கணும். சரிம்மா எடுத்துட்டு வரேன். பாப்பா வலது காதுல பாங்க சொல்லு, இடது காதுல இக்காமத் சொல்லு. அதுக்கப்புறம்
أشهد أن لا إله إلا الله، أشهد أن لا إله إلا الله، أشهد أن محمدا رسول الله، أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة، حي على الصلاة، حي على الفلاح، حي على الفلاح. قد قامت الصلاة، قد قامت الصلاة. الله أكبر، الله أكبر، لا إله إلا الله.
இந்தாங்க சேனை தண்ணி கொண்டாங்க புள்ளையே. நான் நான் பிள்ளைக்கு சேனை தண்ணி கொஞ்சம் ஊத்துவோம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். லோத்து என்ன பிள்ளை பிறந்திக்குது? ஆ பச்சை பிள்ளை பிறந்திக்குது. மோதி பொண்ணு. இந்த முன்னு கிட்ட நம்மளையே அசர வைக்கிற மாதிரி மூஞ்சி பொண்ணு பதில் சொல்றது ஒன்றும் குறைச்சல் இல்லை. என்ன பிள்ளைங்க பிறந்திக்குது? ஆம்பளை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய? அடி அடியா பொம்பளை பிள்ளை பிறந்திக்குதுங்க. அடியா பொம்பளை பிள்ளைய பிறந்திக்குது. அடி வாப்பாட ஜேப்புல கல்லு விழுந்துட்டே, மாமியார பர்ஸ்ல ஓட்ட விழுந்துருமடி. பிள்ளைக்கு நகையெல்லாம் போடணுமே. அம்பட்டும் ஆம்பளை பிள்ளை பிறந்துதா பெருசா ஒண்ணு போட தேவையில்ல, பொம்பளை பிள்ளைக்கு நகையெல்லாம் போடணுமே. இல்ல இதா மம்மி வச்சு வைக்க மாட்டாவடி. ஜெய்துன் லாத்தா அல் பின்தி பரக்கா, பொம்பளை பிள்ளைகள் தான் பரக்கத்து தெரியும்ல. இருந்தாலும் லத்தா வாப்பாட ஜேப்புல கல்லு விழுந்துட்டாங்க, பொறுப்பு தலையில கூடிட்டே. ஆமா சிறப்பா என் பிள்ளைக்கு அழகா வீட்டுக்கு முதல் வாரிசுலாம். உங்க பிள்ளைக்கு அழகா நாய நட்டு எல்லாம் ஜோரா போடணுமே. என் பிள்ளை அழகா தங்கம் போல பொம்பளை பிள்ளைய பெத்து எடுத்துக்கிறாவே. ஆமா அதுக்கு என்ன சிறப்பா வரக்கத்து என் மவன் எல்லாம் போடுவான். ஆமா பெண் பிள்ளைகள் வரக்கத்துல அதான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ் இருக்குதே, யாரு ரெண்டு பெண் பிள்ளைகளை பெற்று வளர்த்து அதை நல்ல முறையில் ஆளாக்கி அந்த பிள்ளைகள்கிட்ட பரிவோடு நடந்துக்கிறவோ அவளுக்கு அந்த பிள்ளையிலே நாளைக்கு நரக நெருப்புலேருந்து பாதுகாப்பாக நிற்கும் அப்படிங்கிற ஹதீஸ் இருக்குது. அது ரெண்டு ரெண்டுக்கு மேற்பட்ட பெண் பிள்ளைகளுக்கு பொருந்தும். லதா அப்போ ஒரு பிள்ளைக்கு வராதா? அப்பா சீக்கிரம் இன்னொரு பிள்ளைய பெற்றுருங்க, அது பொம்பளை பிள்ளைய பெற்றுருங்க, அப்ப சரியா போயிடும். ஆ ஆசைக்கு ஒரு பொம்பளை பிள்ளை வந்துட்டு ஆஸ்திக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை வரணுமே சிறப்பா. அடி என்ன தோழியா கையிலேயே பிள்ளைய வாங்கலையே, கையில பிள்ளைய வாங்கி பார்க்க மாட்டியா? பாத்துக்கிட்டே இருக்கிறான். கம்மா கறியில மணிக்கணக்க பிள்ளைய பார்த்துட்டு கையிலேயே தர மாட்டேங்கிறியே, கொண்டா.
பிஸ்மில்லாஹி அலா பரக்கத்தில்லா, பிஸ்மில்லாஹி மாஷா அல்லாஹ். இன்னுமா என்ன யாரு சாடு அடிக்குதுடி? என்னங்க கலர் கம்மியாகுது, வாட்சோட சாடை தான் அடிக்குது. வாட்சா மாட்டியே. ஆ கலர்ல என்ன இருக்குது? எல்லாம் உறுப்புல குறைவில்லாத பிள்ளைய தந்தானே, அதுக்கே எல்லா புகழும் எல்லாம் ஓகே, அல்ஹம்துலில்லாஹ். ஆ அதெல்லாம் கலர் கலர் போக போக அதெல்லாம் வந்துடும். இப்போ இந்த இதுக்கு குளிருக்கு கருத்துக்கிட்டு தெரியுது, அவ்வளோதான். டேய் அலிமா, நீங்க மட்டும் கை காலு மேல பள பள பளன்னு வச்சுக்கீங்களடி. இந்த ஹேர் ரிமூவல் கிரீமை எனக்கும் கொஞ்சம் தாவேன். போட்டு சும்மா போட்டு இந்த ரேசரை வச்சு இழுத்துட்டு கிடக்க முடியாது, சேவிங் சட்டை வச்சு. அதை போட்டோமா அஞ்சு நிமிஷம் சர்றன்னு இழுத்தா போயிருதுங்கிறாள்டி. எல்லாம் நல்லா இருக்குது நல்லா இருக்குன்னு திருப்பி திருப்பி வாங்குறாள்ல. எனக்கு ஒரு ரெண்டு டப்பா கேட்டனே, நீ கண்டுக்கவே இல்லை. அது அது கொஞ்சம் எடுத்து வைங்க எனக்கு ரெண்டே. எவ்வளோ?
ஜேத்துன்லாத்தா கரெக்டாக நீங்கள் கேட்ட டைமில் அது அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆகிட்டுங்க. இப்போ புது ஸ்டாக் வந்திருக்குது. அது வெறும் நைன்டி நைன் ருபீஸ் தான். சூப்பராக ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு எல்லோரும் திருப்பி திருப்பி வாங்குகிறோம். நிறைய தடவை யூஸ் பண்ணிக்கிறலாம்.
ஐயா அதோட நான் தலைக்கு தேய்க்கிற எண்ணெயும் தாடி. ஐயா அம்பிட்டு பேரும் அதை தேய்ச்சி போட்டு வெளுத்த முடியெல்லாம் கருத்துட்டுண்டாள்லடி. ஐயா ஏதோ க இது சீப்பு மாதிரி வச்சுலாம் வருதா உங்களுடைய பாட்டிலு. அது கொஞ்சம் தாடி, எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் கலந்து நானும் தேய்ச்சிக்கிறேன். இப்போதான் சின்ன வயசாகி அதுக்குள்ளே இலை நிறையெல்லாம் வர ஆரம்பிச்சிட்டுமா.
சரி லதா, நான் எடுத்து வைக்கிறேன். நீங்கள் ஈவினிங் கிட்டே வந்து வாங்கிக்கோங்க. ஏன்னா நான் வீட்டுக்கு போனோன்னு சொல்கிறேன். அம்மா இங்கே கொஞ்சம் நாளுங்க, நான் ப்ளே ஃபோட்டோ எடுத்துக்கிறேன்.
டேய் அலிபா முசிபத்தே, என்ன யாருக்கு போட்டோ எடுத்துக்கிட்டீங்கடி? பைத்தியம் பச்சை பிள்ளைய போட்டு. ஏ ஆளுக்கு கண்ணூர் போடவாடி, எடுக்காதடி.
மாமி இதில் என்ன இருக்குதுங்க? எல்லாரும் பார்க்க ஆசைப்படுவதானே பிள்ளைய, அதனால தான் எடுத்தேன். எல்லாரும் இப்போ எடுத்து அனுப்ப தான் செய்கிறோங்க. வெளிநாட்டில் இருக்கிறோம் வெளியூரில் இருக்கிறோம்லாம் பார்க்கணும்ல.
ஏ எடுத்ததுல யாருக்கு அனுப்பாத சொல்லிட்டேன்.
அனுப்ப தானே மாமி எடுத்ததே, நீங்கள் வேற.
எனக்கு போட்டோ அனுப்பிடுமா?
இந்த பேபியோட டேடியே க்ரீன் சிக்னல் காட்டிட்டோம். அனுப்பிட்டேங்க அக்கா உங்களுக்கு.
சொன்ன அந்த ஆத்து முசிபத்தோ நம்ம பேச்ச ஒன்னத்தையும் கேட்காதுவோ. நான் ஒண்ணு சொல்ல அது ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கும். யாருங்க நம்ம சொல்ல கேட்டுக்கிட்டீங்களா? சரி பெரிய கரைச்சலா இருக்குமா. பிள்ளைய கொண்டாங்க. மைதாமச்சி கொஞ்சம் இருக்கட்டும், வாச்சா கையில தானே இருக்குது பிள்ளை, இருந்துட்டு போட்டுமே.
சரி சரி வைதா மம்மி, நான் ஃபோட்டோலாம் எடுக்கலை. அழகா இருக்குது பற்றிலங்க, குட்டி கையா இருக்குது, குட்டி காலாலா க்யூட்டாக இருக்குது பேபி.
ஏன் தொட்டுக்கிட்டே இருக்காதடி பிள்ளைய போட்டு, அது இன்ஃபெக்ஷன் என்னமோ ஆவிடக்கூடாது பேபிலோ. மைதாமச்சி ரொம்ப தான் பூத்தானம் காட்டுவோமா. மாடி வாப்பட்ட ஆட்கள் மாடி, சும்மா இடி அழிமணி தொடாதே. அடி அதெல்லாம் கேதான். அடி உன் சம்மந்தி ஊர்ல வரவே காணா. அவளுக்குலாம் என்ன தெரியுங்க, போனை போட்டு பிள்ளை பிறந்துட்டுன்னு சொன்னா அதுக்கப்புறம் பார்க்க வருவோம் எல்லாம். ஹே சேர்த்து வச்சுக்கிற ஒரு பசியாரத்தை கொண்டு வருவோம், சோத்தாக்கி கொண்டு வருவோம். நீ தான். ஆமா அவளும் எனக்கு தானே சம்மந்தி வீடு, உனக்கே சம்மந்தி வீடு. ஓமாவா பிள்ளை பெற்றதுக்கு அவளையும் கொண்டு வந்து தரணும் இதெல்லாம்.
அம்மா நீங்கள் மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக சொல்லிட்டியோம்மா.
ஐயோ நான் இலாகி மட்ட காதுல விழுந்தா விட்டு வைக்க மாட்டாவடியே.
அம்மா அவ காதுல எல்லாம் ஒளிந்திக்காது. இது அபிபா மச்சி மாமியை தாண்டி பேய்க்காது. நீங்களே காட்டி கொடுத்துறாதீங்க முழிச்சி.
லோட்டா அமித லோட்டா, நீங்க எதை சொன்னீங்களோ அது ஏன் சம்மந்திலோ அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்துச்சாங்க.
என்ன இல்லை, இது பெருங்கொண்ட சைத்தான்ல.
அட இருங்க பாய். ஜெய்துல்லத்தா, அங்க தேலா ம், வடை வாடா சம்சான்லாம் வச்சிருந்தோமே, அதெல்லாம் எதுவும் சாப்பிட்டீங்களா?
ஐயோ, எங்கடி இருந்துச்சு? தெரியவே செய்யாதடி. அதான் நினைச்சேன், காலையிலேயே வந்தா நினைக்கி எப்படியும் பிள்ளை பிறந்த வீடு தேலை வடை சம்சா பண்ணா கிண்டான்னு எல்லாம் இருக்குமே, பத்தியா ரெண்டு அதான் உன்னையும் காணுமே நினைச்சேன்.
நீங்க வேற, இன்றைக்குன்னு பார்த்து அங்க ப- பத்து ரூபாய்க்கு சாக்லேட்லாம் கொடுக்குறாங்க தெரியுமா? அங்க வாசல் கிட்ட வாங்க வாங்கலையே நீங்க?
அடி சாக்லேட்டா, எங்க போடலாம்? இந்த போறேன் என்ன?
இந்தா முடிஞ்சு, அவ்வளோதான், பிரச்சனை சால்வ்டு.
கழுத மட்டை சும்மா கடா.
அம்மா, உன்னை பெரிய சைத்தா மட்டும் இல்லை, பெருங்கொண்டா சைத்தான்ட்டேன்னு காப்பாத்தி விட்டிக்கிறேன் பார்த்துக்கோ.
ஐயா சரி இருக்கட்டும், கமலா மச்சிர மாமிட்டு ஃபோன் அடிச்சு சொல்லிடு கொஞ்சம்.
ரம்லா மச்சிர மாமியோட அம்மா அப்படின்னா நான் உனக்கு தான்மா ஃபோன் அடிச்சு சொல்லணும், நீ தானம்மா ரம்லா மச்சிக்கு மாமி.
அடி செய்தான், இந்த பாரு, இந்த செய்தான விரட்டி விடுங்கடி. இல்லையா, தெரியாம வாய் குளறி சொல்லிட்டேன் நீ ரம்லா மச்சி வீட்டுக்கு ஃபோன் அடிச்சு சொல்லிருங்கிறதுக்கு.
அம்மா சைத்தான் பொண்ணா அவள் பிளேம் சைத்தான் ஜீம்னு சொல்லு. தான் அப்புறம் சொல்லியிருந்தா ஜெய்துல்லத்தான் அறக்க பறக்க ஓடிப்போ. இப்போ சொல்லி என்ன பிரயோஜனம்? இரிம்மா, நான் ஃபோன் அடிச்சு சொல்லிடுறேன்.
அட்ட ஒரு கண்ட வாயாடி, கழுத பெரட்டிட்டு தெரியாதடி, ஃபோனை போட்டு சொல்லு.
இருங்கம்மா, நான் ரம்லா மச்சிக்கு சொல்லிடுறேன், நீ உமாக்கு ஃபோன் அடிச்சு சொல்லி யார் யாருக்கு சொல்லணுமோ சொல்லிடுமா.
சரி சரி, வீடியோ முடிச்சு விட்டு போ. அடுத்த வீடியோவா சீக்கிரம் போடுங்கடி. அதுக்கப்புறம் எல்லாரும் வாட்ஸ்அப்லையும் கமெண்ட்லையும் வந்து எத்தனை தடவை தான் கேட்போம்.
இருங்கம்மா, போட மாட்டேன்னு தான் சொல்கிறோம். மழையும் தண்ணியும் ஒத்துழைக்க மாட்டேங்குதே, புயலும் வெள்ளமும் வந்து நம்மளெல்லாம் நிம்மதி இல்லாம ஆக்குது. இன்ஷால்லா அடுத்த வீடியோஸை சீக்கிரம் போட்டுருவோம். ஆனால் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற மக்கள் எல்லாருமே என்ன பண்ணணும்?
லைக் பண்ணிட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. கமெண்ட்ல எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. லைக் போட்டாதான் உங்களுக்கு பிடிச்சிக்குதா இல்லையான்னு தெரியும். அடுத்த வீடியோ சீக்கிரம் வரும். ஸோ லைக் போட மறக்காதீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.